Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிற தேதி கிழமையை வந்து முதல்ல சொல்லிடுறேன். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய 9ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதமையானது வருது. பிரதமங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கும். அந்த சக்திகளை கட்டுக்குள் வைத்து அந்த கட்டுக்குள் இருக்கக்கூடிய சக்திகள் கொண்டு நாம் செயல்படும் போது நமக்கான விஷயங்களை நம்மளால் சாதிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு தான் இந்த பிரதமைக்கு இருக்குது. பிரதமை பற்றி நிறைய நீங்கள் ரிசர்ச் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிருக்கோம். தெரிஞ்சுக்காதவங்க இந்த வீடியோவில் பிரதமை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. பிரதமங்கிறது மூன்று கடவுள்களுடைய சக்தி நிறைந்த நாள். இந்த நாளில் குறிப்பிட்ட சில நேரம் கண்ட்ரோல் பெருமாள் கிட்ட இருக்கும். அந்த நேரத்தில் நமக்கு என்ன வேணுமோ கேட்டால் நமக்கு கிடைக்கும். அதனால் நாளை நாள் பிரதமங்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பிரதமையில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உரிமையோடு பெருமாள் கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக அந்த விஷ் உங்களுக்கு நிறைவேறும். அது பாசிட்டிவாக இருந்தால் மட்டும் நிறைவேறும். ஸோ நாளைய சிறப்பே வந்து இதுதான். ஸோ நாளைய இந்த சிறப்பு மிக்க நாளில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டம் அப்புறம் ஆப்பு ரெண்டுமே இருக்கும் ஒவ்வொரு ராசிக்குமே. அதை வந்து இப்போ இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்பயும் போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்துடலாம், அதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆப்பா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுப்புகளானது அதிகரிக்கும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. நாளை நாள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும்போது அந்த பொறுப்புகளை எப்பெப்போ செய்யலாம், எப்படி செய்தால் நமக்கு கரெக்டாக எல்லாம் முடியும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்தே நாளை நாள் இரவு வரைக்குமே பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இதை இதை இந்த நேரத்தில் முடிக்கணும், இதை இதை இந்த நேரத்தில் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் படி நாளை நாள் செயல்படுங்க. அப்படி நாளை நாள் செயல்படும் போது உங்களுக்கு நாளை நாள் ஜெயம் உண்டாகும். ஸோ நாளை நாள் பணிபுரியக்கூடிய இடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். அதற்கேற்ப பிளான் பண்ணி செயல்படுங்க. ஸோ இது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையான விஷயம். அதுக்கப்புறம் நாளை நாள் எதிர்பாராத சில செலவுகள் நெருக்கடிகளை உண்டாக்கும். அந்த எதிர்பாராத சில செலவுகள் நெருக்கடிகளை உண்டாக்கும்னு நான் சொன்னல, அந்த செலவுகள் வரது வந்து உங்களுக்கு தேவையானதா தேவையற்றதா அப்படிங்கிறத பாருங்க.
எதிர்பாராத சில செலவுகள் தான், ஆனால் அது உங்களுக்கு தெரியும் தேவையானதா தேவையற்றதான்னு. ஸோ தேவையானதாக இருந்தால் பண்ணி நெருக்கடி உண்டானாலும் பிரச்சனை இல்லை, தேவையற்றதாக இருந்தால் பண்ணி நெருக்கடி உண்டானா பிரச்சனை. ஸோ அதனால் தேவையானதா தேவையற்றதா பார்த்து நாளை நாள் செலவு பண்ணுங்க. அப்புறம் வியாபாரத்தில் நாளை நாள் மத்தியமான லாபம் தான் கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி ஓஹோன்னு லாபம்லாம் கிடைக்காது. நாளை நாள் ஏதாவது புதுசாக பண்ணுறதா இருந்தால் எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். நல்லா நார்மலாக மத்தியமாக தான் பலன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஓஹோன்லாம் வந்து லாபம் இருக்காது. அப்புறம் நாளை நாள் மற்றவங்களுக்கு வாக்குறுதிகள்லாம் அளிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வாக்குறுதிகள் அழிச்சுட்டு அப்புறம் நிறைவேற்ற முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. அதனால் வாக்குறுதிகள் அளிக்கிறதுக்கு முன்னாடியே சிந்தித்து செயல்படுங்க. வாக்குறுதிகள் அளிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பார்த்து நாளை நாள் வந்து இது பண்ணுங்க. அதாவது வாக்குறுதிகள் அளித்தா நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சிந்தித்து செயல்படுங்க. எதிலும் நேர்மறை சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்க. அதுதான் நாளை நாளுக்கு நல்லது. அப்புறம் கடன் சார்ந்த விஷயங்களில் சூழ்நிலை இருந்து செயல்படுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து செயல்படாதீங்க. இந்த மாதிரிலாம் நாளை நாள் ரொம்ப கவனத்தோடு இருந்தீங்கன்னா ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்கும். இல்லைனா வந்து ஆதாயம் நிறைந்த நாளாக இருக்காது, பார்த்துக்குங்க. ஸோ நாளைய இந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சாம்பல், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகரிக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மத்தியமான நாளாக இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா சூழ்நிலை இருந்து செயல்படணும். இப்படி நட்சத்திரர் வாரியாவோ நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப தனுசு ராசிக்காரங்க நாளை ஞாயிற்றுக்கிழமை நடந்துக்குங்க. ஸோ தனுசு ராசி தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து நீங்களும் பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிக்க முடியும். செலவுகள் சார்ந்து சில முடிவுகள் எடுக்கணும். சுபகாரியங்கள் முன்னின்று நடத்தணும். வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உருவாகும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதளவில் ஒரு விதமான திருப்தி உண்டாகும். உங்கள் ராசிக்கு நாளை மொத்தத்தில் இன்ப நிறைந்த நாள் என்று சொல்லலாம். அடுத்ததா ரிஷபராசி. கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். செய்யக்கூடிய பணிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை குறைத்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய ஒரு நாள் உங்கள் ராசிக்கு.
அடுத்ததாக மிதுன ராசி. உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளும். சுபகாரியங்கள் கைகூடி வரும். சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். துணைவர் வழியில இருந்த வேறுபாடுகள் மறையும். புதிய நண்பர்கள் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். உயர் அதிகாரிகள் மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். வரவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அடுத்ததாக கடகராசி. உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். அரசு காரியங்களில் இருந்த தாமத விலகும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்த நெருக்கடி குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு நிறைந்த நாளுங்க. அடுத்ததா சிம்ம ராசி. குடும்பத்தில் ஆதரவான சூழல் ஏற்படும். உடன் இருப்பவர்களுடைய சுயரூபங்களை புரிந்து கொள்ளும். நீண்ட கால பிரார்த்தனைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் சில நெருக்கடியான சூழல் தோன்றி மறையும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு புதுமையான விஷயங்களில் இன்ட்ரெஸ்ட்டும் ஏற்படும். அதற்கேற்ப செயல்படும் போது வெற்றியும் கிடைக்கும். அடுத்ததாக கன்னிராசி. முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு ஏற்படும். புதிய வேலை சார்ந்த முயற்சி சாதகமாக அமையும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடி வரும். அதிரடியான சில செயல்கள் மூலம் மாற்றம் உண்டாகும். கடன் பற்றிய சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கவலைகள் உங்களுக்கு மறையும் நாள். அடுத்ததா துலா ராசி. இழுப்பறியான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சி கைகூடும். சிறுதூர பயணங்களால் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அறிமுகம் கிடைக்கும். அதிகாரிகளுடைய ஆலோசனைகள் சில மாற்றத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் நாளை நாள் பகைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததா விருச்சக ராசி. குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். விலகி சென்றவர்கள் விரும்பி வருவாங்க. தடைப்பற்ற வரவு கிடைக்கும். எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் மேம்படும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். தாமதம் விலகக்கூடிய ஒரு நாளுங்க. அடுத்ததா மகர ராசி. தம்பதிகளுக்குள் அனுசரித்து செல்லும். மற்றவர்களுக்கு சிபாரிசு செய்வதை தவிர்க்கணும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல சிந்தித்து முடிவெடுக்கணும். உத்தியோகத்தில் மறைமுக தடைகள் ஏற்பட்டு நீங்கும். எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. அப்படிலாம் இருந்தீங்கன்னா ஆதரவு நாளினால் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக கும்பராசி. மற்றவர்களுடைய எண்ணங்களை அறிந்து செயல்படணும். மாணவர்களுக்கு பாடங்கள்ல இருந்த மந்தத்தன்மை குறையும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். உறவினர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் செய்து முடிக்க முடியும். பொழுதுபோக்கு சார்ந்த துறைகளில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். முயற்சி வெளிப்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மீனராசி. அணுகுமுறைகளில் சில மாற்றம் உண்டாகும். உறவினர்கள் தேவைகள் நிறைவேற்றுவீங்க. நிர்வாகத்துறைகளில் சாதகமான வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உலக நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். உங்கள் ராசிக்கு நாளை நாள் சுகம் இருந்த நாளுங்க.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.